நம்ம நியூமராலஜி சீரீஸ்ல சூரியன், சந்திரன், குரு, புதன், ராகு, கேது, சனி இது வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது சுக்கிரனும் செவ்வாய் மட்டுமே. சரிங்களா? இப்ப நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது 6 என்னும் சுக்ரன். 6ஆம் நம்பர். பொதுவா 6, உங்க டேட் ஆஃப் பர்த் 6 அப்படின்னு வந்துட்டா, அதாவது உங்களுடைய விதி எண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிறந்த தேதி, அந்த கூட்டு எண், இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 6 வருது. அதாவது 6ஆம் தேதியோ 24ஆம் தேதியோ அந்த தேதியில நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா 15ஆம் தேதியோ, இல்லை உங்களுடைய செல்போன் நம்பர்ஸ்ல அதிகமான 6 சம்மந்தப்படுறதோ, இல்லை உங்களோட வீட்டு டோர் நம்பர், வண்டி நம்பர், இதோட கூட்டுத்தொகை எண் 6 வந்து வருது அப்படின்னா நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்துல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சுக்ரன் ஆதிக்கத்துல இருக்கீங்கன்னா என்ன மாதிரி இருக்கும்? லக்ஸுரி லைஃப், எப்ப பார்த்தாலுமே ஒரு இன்பமா இருக்கணும் அப்படிங்கிற உணர்வை உங்களுக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நல்ல விதத்துல உங்க ஜாதகத்துல அவர் இருந்தாருன்னா நல்ல வழிகளில் கிடைக்கும். அவர் ஏதாவது பாவத்தன்மையா கெட்டு விட்ட நிலையில் இருந்தாருன்னா பூரா குறுக்கு வழியில கிடைக்கும். அது பூராமே லக்ஸுரி அனுபவிக்கிறது, கடன்பட்டு லக்ஸுரி அனுபவிக்கிறது, தவறான முறையில் ஈடுபடுவது, தவறான முறையில் இன்பம் அனுபவிப்பது, இது மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. சரிங்களா? சுக்ரன் வந்து வலுவாகிறது வந்து பாவத்தன்மையா வலுவாகிறாரா சுபத்தன்மையா வலுவாகிறாராங்கிறதுல ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. சரிங்களா? சுக்கிரன்னாலே சல்லாப, உலக சல்லாப வாழ்க்கையே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கிரகம். இன்பம், எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்னு ஒரு ஜாலியான ஒரு மனநிலை, அதுதான் சுக்கிரனோட பேசிக் அட்ராக்டிங், கவர்ச்சி. பார்த்தோன்னே ஒருத்தவங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசுறது, அவங்கள அப்படியே அவங்க பேச்சிலேயே கவர்றது, இதெல்லாம் இந்த சுக்கிரனோட விஷயங்கள் தான். சரிங்களா?